கெட் அவுட் ஸ்டாலின் என சமூக வலைதளத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai பதிவிட்டுள்ளார். இந்த பதிவு சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. திமுக ஆட்சியில் ஒரு குடும்பத்தின் ஆதிக்கம் மற்றும் ஊழல் நடக்கிறது. தமிழகத்தை போதைப்பொருள் மற்றும் கள்ளச்சாராயத்தின் புகலிடமாக மாற்றிவிட்டனர். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆபத்தான சூழல் நிலவுகிறது. ஜாதி மற்றும் மத அடிப்படையிலான பிரிவினைவாத அரசியலை திமுக அரசு நடத்துகிறது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த திமுக அரசு விரைவில் மக்களால் வெளியேற்றப்படும் என்றும் annamalai கூறியுள்ளார். கெட் அவுட் ஸ்டாலின் என்று அவர் தொடங்கி வைத்துள்ள ஹேஷ்டேக் அனைத்து சமூக வலைதளங்களிலும் ட்ரெண்டிங்கில் வரத் தொடங்கியுள்ளது. ஏற்கனவே திமுகவினர் கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக்குடன் பதிவுகளை வெளியிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் மற்றும் ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஆகியோர் மீது கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சமூக வலைதளங்களில் சட்டவிரோத கருத்துக்களை பதிவு செய்வோர், அவதூறு கருத்துக்கள் பரப்புவோர், இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்படும் வகையில் பதிவிடுவோரை கண்காணித்து வழக்கு பதிவு செய்ய கோவை மாநகர மற்றும் மாவட்ட போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கோவை போலீசார் சமூக வலைதள பக்கங்களை ஆய்வு செய்தனர். அப்போது வங்கதேசத்தில் கிருஷ்ணர் கோவில் இடிப்பு தொடர்பாக ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இதை பார்த்த போலீசார் செல்வபுரம் போலீசில் ஹிந்து முஸ்லிம் மக்களிடையே கலவரத்தை தூண்டும் வகையில் எக்ஸ் தளத்தில் அர்ஜுன் சம்பத் பதிவிட்டுள்ளார் என புகார் அளித்தனர். புகாரின் பேரில் அர்ஜுன் சம்பத் மீது கலவரத்தை ஏற்படுத்துதல், தவறான தகவலை பரப்புதல் உள்ளிட்ட பிரிவுகளில் செல்வபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். கோவை குண்டுவெடிப்பு தினத்தை ஒட்டி கடந்த 14ஆம் தேதி பாஜக சார்பில் கோவை ஆர்எஸ்புரத்தில் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் பல்வேறு இந்து அமைப்பினர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக ஆர்எஸ்புரம் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து விசாரணைக்கு ஆஜராக அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இதையடுத்து கடந்த 18ஆம் தேதி கோவை ஆர்எஸ்புரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர் வந்தார். அப்போது அவருக்கு ஆதரவாக 200க்கும் மேற்பட்ட ஹிந்து அமைப்பினர் திரண்டனர். இதையடுத்து அனுமதியின்றி கூட்டம் கூட்டியதாக காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜக கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் உள்ளிட்ட 11 பேர் மீது கோவை ஆர்எஸ்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெய்பீம் படத்தை பார்த்து கண்ணீர் விட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்லடம் மூவர் கொலை வழக்கில் செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ளச் சொல்லி பழங்குடியின மக்களை போலீசார் மிரட்டியதற்கு என்ன சொல்ல போகிறார் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டன்பாளையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கொலை செய்யப்பட்ட கொடூரம் நடந்தது.
இதில் 3 மாதங்களாக துப்பு துலங்காத காரணத்தால் செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ளச் சொல்லி பழவஞ்சிபாளையத்தைச் சேர்ந்த பழங்குடியின மக்களை தமிழக போலீசார் மிரட்டுவது கண்டனத்திற்கு உரியது. குற்றவாளிகளை பிடிக்க திறனற்றதாக திணறி வரும் காவல்துறை அப்பாவிகளை குற்றவாளியாக கட்டமைக்க முயல்வது வெட்கக்கேடானது. ஜெய்பீம் படம் பார்த்து கலங்கிய முதல்வர் stalin அவரது ஆட்சியில் அவருக்கு கீழ் உள்ள காவல்துறை பழங்குடி மக்கள் மீது தொடர்ச்சியாக பொய்க்குற்றம் சுமத்தி பழிவாங்கும் கொடுமைகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? இதுதான் இந்தியாவை திரும்பி பார்க்கும் தமிழக அரசின் சாதனையா? பழங்குடி மக்கள் மீதான அடக்குமுறை, எதிர்க்கட்சியினர் மீது பொய் வழக்கு, அவதூறு பரப்ப காட்டும் வேகத்தை மக்களை காக்கவும் குற்றங்களை தடுக்கவும் காட்டினால் சட்டம் ஒழுங்கு சீரடைந்திருக்கும் என்றும் சீமான் கூறியுள்ளார். சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிடாவிட்டால் தமிழகம் முழுவதும் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசை வலியுறுத்தி பாமக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி, இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் ரவி பச்சமுத்து, தமிழ் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலர் விடியல் சேகர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மத்திய அரசின் மும்மொழி கல்வி திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மும்மொழி கல்வி கற்க உரிமை இல்லையா முதலமைச்சரே, எங்களுக்கு மும்மொழி கல்வி கற்க அனுமதி தாருங்கள் என்று ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அரசு பள்ளி மாணவியர் முதலமைச்சர் மு.க. stalin உக்கு கோரிக்கை விடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குறித்த ஊழல் புகார்கள் குறித்து விசாரிக்கும் அதிகாரம் தங்களுக்கு உள்ளது என்ற லோக்பால் அமைப்பின் உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதங்களை இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி 25 அடிப்படை புள்ளிகள், அதாவது 0.25% குறைத்துள்ளது. ரெப்போ வட்டி விகிதத்தை குறைப்பதாக ரிசர்வ் வங்கி அறிவித்ததை தொடர்ந்து SBI இந்த முடிவை எடுத்துள்ளது. நில முறைகேடு வழக்கில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா குற்றமற்றவர் என்று லோக் ஆயுக்தா போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். நில மோசடி வழக்கு தொடர்பாக லோக் ஆயுக்தா போலீசார் 11,000 பக்க அறிக்கையை தாக்கல் செய்துள்ளனர். பாஜக அரசு பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக காங்கிரஸ் MP ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் பணவீக்கம் கணிசமாக உயர்ந்துவிட்டதாகவும் ராகுல் காந்தி கூறியுள்ளார்.